மக்களே, சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோடில் சிறப்பான சம்பவங்கள்லாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கான எபிசோடு கனிக்காகவும் விஜய் சேதுபதியோட மகனுக்காகவும் மட்டுமே எடுத்த மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா நாமினேஷனை தவிர அந்த வீட்டுக்குள்ளே எதுவுமே பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நடக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் பார்க்குற மாதிரி வந்து இருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அவர்கள் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கலாய் கலாயின்னு கலாய்ச்சதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் விக்ரம் அவர்கள் பிரஜன் அண்ட் சாண்ட்ராவுடைய கேம் பிளேவை பற்றி எக்ஸ்போஸ் பண்ண விதங்களாக இருக்கட்டும், அந்த சூப்பர் பவரை அடித்து பிடுங்கி நான் யூஸ் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அண்ட் இன்னொரு பக்கம் எஃப்ஜி அவர்கள் வந்து பார்வதியை பற்றி பயங்கரமாக கணிச்சு சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதானே இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் 1, இந்த பார்வதி, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா இவங்க 3 பேருக்கும் எப்பயுமே பாருங்க இந்த அன்பு கேங்கை நம்ம எதிர்ப்போம், அன்பு கேங்கை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கேங் சேர்ந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் நாமினேஷன்ஸை பற்றி பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அப்படியெல்லாம் ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணி, அப்படியெல்லாம் ஒரு பிளான் பண்ணி, அப்படியெல்லாம் நாமினேஷன் லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணி நாமினேஷனில் கொண்டு வந்தாலும் கூட கடைசியாக திவாகர் அவர்கள் தான் லாஸ்ட் வீக்கில் வந்து எவிக்டாகி வெளியே போனார். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருக்கட்டும். இப்போ கண்டென்ட் குள்ளே வந்து போவோம். நம்பர் 1 சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா இவங்க 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்வதியை பார்த்து வந்து கேட்குறாங்க, என்ன உன்னுடைய ஐடியா, யாரை வந்து நாமினேட் பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் சபரியை நாமினேட் பண்ணுறேன், அரை மணி நேரம் உட்காந்து அழுதான்ல அதெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு டீட்டெயிலாக ஒரு பிளானை போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விக்ரம உள்ளர கொண்டு வரணும், சபரியை உள்ளர கொண்டு வரணும், கனியை உள்ளர கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி 3 பேரை ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. பார்வதி, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டம்மி பாவாவை 2 பேர் வந்து சேர்த்தியே தீரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சரி ரம்யாவை உள்ளர போடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் டம்மி பாவா, இவங்களை வந்து அடித்தோம் அப்படின்னாலும் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. அதே போல் இவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்து தெரியுது. கனியோ சபரியோ விக்ரமோ வந்து போக மாட்டாங்க. ஆனால் அவங்கள நாமினேஷனில் கொண்டு வரணும். ஃப்ளூக்கில் வந்து போயிட்டாங்க அப்படின்னா, இப்போ பிரவீன் ராஜ் எவிக்டாகி வெளியே போனார்ல, அந்த மாதிரி இதில் யாராவது ஒரு ஆள் வந்து எவிக்டாகி வெளியே போனால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஃப்ளூக்கில் வந்து போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேரை போட்டுட்டு அதுக்கப்புறம் டம்மி பாவாவாக இருக்கக்கூடிய ரம்யா அவர்களையும் கெமி அவர்களையும் நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. அது காலையிலையும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கரெக்டாக அது நாமினேஷன்லையும் பண்ணி முடிக்கிறாங்க. ஸோ இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், பிரஜனுக்கு வந்து எந்த பாயிண்ட்டுமே கிடையாது. என்ன எதிராக பாயிண்ட் சொல்லி அவங்களுடைய நாமினேஷனில் வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு பாயிண்ட்ஸ் பெருசாக கிடையாது. சாண்ட்ராவுக்கும் கிடையாது. ஆனாலும் அவங்க பாயிண்ட்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா, பாரு வந்து சாண்ட்ராவுக்கு வந்து அந்த ரீசன்ஸை சொல்லி, இந்த ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி சபரியை வந்து நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் சபரி அவர்களை வந்து கொண்டு வராங்க. ஸோ இது எங்கே போய் முடியும் அப்படின்றது எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. லாஸ்ட் வீக்லேயே கண்டிப்பாக விஜய் சேதுபதி இதை பற்றி மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா நாமினேஷன்ஸை ஓப்பனாக வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, ஆனாலும் இவங்க வந்து ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இதை பற்றின கண்டிப்பாக ரோஸ்டிங் அப்படிங்கிறது வந்து இந்த வாரமாவது இருந்தால் மட்டும்தான் மற்ற ஆட்கள் அதனால் வந்து அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா நல்ல பிளேயர்ஸ் கூட இதனால வந்து எவிக்டாகி வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அன்பு கேங் பண்ணும்போது நம்ம தப்புன்னு வந்து சொன்னோம்ல, அதே போல் சாண்ட்ரா அன்கோ இருக்காங்கல்ல, அவங்க பண்ணும்போது நம்ம தப்பு அப்படின்னு வந்து சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அன்பு கேங்கை மட்டும்தான் எதிர்க்கிறோமே தவிர சாண்ட்ரா கேங்கை வந்து நம்ம எதிர்க்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா நம்ம பார்ஷியலாக ஒரு ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் ரெண்டு கேங்குமே இருக்கக்கூடாது, ஒளியணும் தான். ஆனால் அதுக்காக இரவும் பகலும் எப்போதும் வந்து இதை பற்றியும் யோசித்து பிளானை போட்டு அவங்கள அடித்து தும்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது எந்த விதத்திலையும் சரியாகாது. எண்ட் ஆஃப் the டே இது ஒரு இண்டிவிஜுவல் கேமாக தான் போக போகுது. கடைசியாக வந்து ஒரு ஆளுக்கு மட்டும்தான் டைட்டில் வின்னிங் போஸ்ட்டை வந்து கொடுக்க போகிறாங்க, கரெக்டு தானே? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணுறதா நல்லது. சம்பவம் நம்பர் 2, எஃப்ஜே, விக்ரம் மற்றும் வினோத் இவங்க 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பார்வதியை பற்றி. பார்வதி வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் போனதுக்கு அப்புறம் தனிமையாயிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் போய் வாயை கொடுத்துட்டே வந்து இருப்பாங்க, யாராவது கிடைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே வந்து இருப்பாங்க. ஸோ அப்படி கிடைச்சாங்க அப்படின்னா அவங்கள நல்லா பயன்படுத்தி எப்படி கேமை வந்து மூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நல்லா கிளியராக ஒரு ஸ்கெட்ச் போட்டு செம்மையாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவாங்க. அதுதான் பாரு வந்து பண்ணிட்டு இருக்காங்க காலங்காலமாக. இப்போ திவாகர் வேறு போயிட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக யார்கிட்டயாவது வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி வந்து யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் வந்து சொல்கிறாப்புல, அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, ஏன்னா பார்வதி அப்படி பிளான் பண்ணுறா அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அதுதான் வேலைக்கு ஆகலையே, அதுதான் திவாகர் எவிக்டாகி வெளியே போயிட்டாரே அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. ஆனால் இந்த இடத்துல விக்ரமுக்கு மட்டும் நான் ஒரு கிளாரிஃபை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக திவாகர் அவர்கள் வந்து ஓட்டிங் அடிப்படையிலலாம் வெளியே போக கிடையாது. அவருக்கு சில பிரச்சனைகள் வந்து இருக்குது, அவர் பேசின பிரச்சனைகள் நிறைய வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இதுக்கு மேலே உள்ளர வச்சிருந்தோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்றதுனால அந்த ஆளை தூக்கி வெளியே போட்டிருக்காங்களே தவிர ஓட்டிங்ஸ் வைஸ் வந்து யாரையும் எவிக்ட் பண்ண கிடையாது. ஸோ அதுவும் குறிப்பாக வந்து திவாகர் அவர்களை எவிக்ட் பண்ணல. ஸோ அது விக்ரம் அவர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அண்ட் எஃப்ஜே சொன்னதுக்கு கானா வினோத்தை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்பா திவாகர் இருந்தார், எல்லாத்துக்கும் வந்து தலையை ஆட்டிக்கிட்டு மண்டையை ஆட்டிக்கிட்டு பார்வதி என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு அவர் ஆளாக இருந்தார், இதுக்கப்புறம் யாருப்பா கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கொடுக்குறாங்க. விக்ரம் அவர்கள் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. ஆனாலும் அப்பயும் அவருக்கு வந்து புரியல. அதுக்கு எஃப்ஜே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கமருதீன் இருக்கார்ல, அவர்கிட்ட நம்ம எப்பயுமே க்ளோஸ் ஆகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டே வந்து இருப்பாங்க. இப்போ அரோரா கிட்ட கமருதீன் வந்து க்ளோஸாக இருந்தால் கூட நம்ம பார்வதிக்கு எதுக்காக அவ்வளோ கோவம் வருது அப்படின்னா, நம்மளை பற்றி எல்லா விஷயங்களும் வெளியே சொல்லிடுவாங்களோ, அவங்களே நமக்கு ஆப்போசிட்டாக மாறிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்வதிக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க எப்பயுமே அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்களை பெருசாக வெளியே விடவே மாட்டாங்க, அவங்களுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல எஃப்ஜே அவர்கள். ஆக்சுவலாக எஃப்ஜே அவர்களுக்கு இவ்வளோ அறிவா, இவ்வளோ விஷயத்தை வந்து பேச முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு எஃப்ஜே அவர்கள் வந்து இன்னைக்கு சரியான கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காப்புல.
இந்த லெவல் ஆஃப் கண்டென்ட்டை வந்து இதை வாரம் முழுக்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எஃப்ஜி அவர்களுக்கும் ஒரு சூப்பரான சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஃபேன் பேசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து உருவாகும். அதை விட்டுட்டு கேப்டன் பதவியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதிகமாக ஆட்டம் போட்டால் வேலைக்கு ஆகாது. சம்பவம் நம்பர் 3, பார்வதி மற்றும் அரோரா இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபாச சிம்பலை வந்து காமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து சாரி கேட்கும் விதமாக பார்வதி அவர்களும் அரோரா அவர்களும் மாறி மாறி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ திவாகரை பற்றி வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி திவாகர் கிட்ட நான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன், நம்ம சொல்கிறதெல்லாம் அவர் நிஜமாவே கேட்கவே மாட்டார், அவரை வச்சுக்கிட்டா ஓரையாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கட்டத்தில் நான் என்ன ஆயிட்டேன் அப்படின்னா திவாகரைஸ்டாவே ஆகிட்டேன். நான் சொன்னதெல்லாம் கேட்காம இருந்து அந்த ஆள்கிட்ட சில விஷயங்களை கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து நான் இருந்தேன். ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா, சில நேரங்களில் அவர் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சில வார்த்தைகளை சொல்லும்போது அதை நான் அப்படியே ஓப்பனாக கேட்கும்போது அதுக்கான செருப்படியெல்லாம் நான் வாங்கியிருக்கேன், அதுக்கான பிரச்சனைகளை நான் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்கு. என்ன தான் அந்த மனுஷன் வந்து அப்படி இருந்தாலும் அவர் போனது எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல வர வந்துட்டு கடைசியாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருந்தாங்க பார்வதி. ஸோ உடனே அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை பார்வதி, எனக்கு வந்து துஷார் போகும்போதும் அப்படி தான் வந்திருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தான் இந்த வீடுனா என்ன, குரூப்பிசம்னா என்ன, கேப்டன்சி எப்படியெல்லாம் வந்து நடைபெறுது, அதுக்கப்புறம் டாஸ்கெல்லாம் எப்படி வந்து கொண்டு வராங்க, இந்த வீட்டுக்குள்ளே ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கே அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரிஞ்சது. டைனமிக்கே வந்து மாறிடுச்சு டோட்டலாக. இந்த வீட்டை நான் பார்க்குற விஷயங்களே வந்து மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி திவாகர் போனதுக்கப்புறம் உங்களுக்கு கூட அந்த மாதிரி மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்களுக்கு அரோரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பயங்கரமாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் லைவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது பயங்கரமாக இருந்திருக்கும். ஏன்னா செம பல்ப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. திடீர்னு வந்து பார்வதி பேசிட்டே இருக்கும்போது, குறிப்பாக அவங்க ஃபேமிலியை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது, பார்வதி உங்க கூட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. பார்வதிக்கெல்லாம் மூஞ்சே கிடையாது. ஐயோ ஏன்னா இந்த பொண்ணு கோவப்பட்டுருச்சு போலே, நம்ம காமா இருக்கணும்னு நினச்சாலும் இந்த பொண்ணு விடாது போலே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சும்மா இப்படி நான் சொன்னாக்கா உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அரோரா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்வதி முகத்தில் கொஞ்சமாவது சிரிப்பு வந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அரோராவை திட்டி தீர்த்து கேரக்டர் அசாசினேஷன் பிரேமிங் கிரேமிங் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணாமல் அரோராவை பாவம் கொஞ்சம் காப்பாற்றி விட்டுருக்காங்க. அடுத்ததாக பிக் பாஸ் அவர்கள் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும் லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு எப்படியோ ஒரு வழியாக 7வது வாரத்துக்கு வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. வழக்கம் போல் செம்ம திட்டு போல விஜய் சேதுபதி சாரோட எபிசோடில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் சார் ஆமாம் சார், பயங்கரமான திட்டு சார், பயங்கரமான வறுவல் சார், வறுவல்னா வறுவல், அப்படி ஒரு வறுவல் சார் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஒரு மாதிரி அழுகிற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அடுத்த வாரமாவது என் மானத்தை வாங்காமல் பார்த்துக்கோங்கடா சாமிங்களா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் காலில் விழுந்து விழாத குறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டுட்ருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அரோராவுக்கு வந்து பயங்கரமான ஒரு காம்ப்ளிமெண்ட் வந்து கொடுக்குறாப்புல. என்னென்னா, அரோரா நீங்கள் லாஸ்ட் வீக்கில் சூப்பராக பண்ணீங்க, அதையே கீப் அப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் தொடர்ந்து லாஸ்ட் வீக் வந்து சூப்பரான ஒரு வீக்காக அமைஞ்சிச்சு, எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து சூப்பராக செயல்பட்டீங்க. அதே போல் இந்த வாரத்துலேயும் அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து வரப்போகுது, அதனால் அந்த டாஸ்க்கை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கடா சாமிங்களா, லாஸ்ட் வீக்கில் பண்ண மாதிரி அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சார், நாங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணிவிடுவோம் சார், நாங்கள்லாம் எல்கேஜி பிள்ளைங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து தலையாடிட்டே வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய தலைவர் ஆகிய எஃப்ஜே அவர்கள் வந்து பதவி ஏற்கிறார். அதுக்காக அவருடைய ரூமுக்கு போய் பயங்கரமாக மாலை மரியாதை போட்டோவெல்லாம் ஒட்டடிச்சு வெறித்தனம் பண்ணியிருக்காங்க. அடுத்த சம்பவம் சுபிக்ஷா, விக்ரம் அண்ட் அரோரா. ஸோ இவங்க 3 பேரும் படுத்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலைங்க. ஏன்னா இந்த ரேங்கிங் டாஸ்க்குன்னு ஒரு டாஸ்க் வந்து நடந்துச்சுல்ல, அதுக்கப்புறம் யாருமே என்கிட்ட பெருசாக நல்லா பேசவே இல்லை. ஸோ அப்படி பேசாத போது நான் தனியாக போய் உக்காந்துட்டு இருக்கேன், என்னடா இது வைபே இல்லை, அடுத்த 60 நாட்களுக்கு நாம் இப்படி தான் இருக்கணுமா, ஒரு வைபே இல்லாமல் வந்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசித்தேன். இப்போ எனக்கு வந்து இன்றைக்கி நடந்துருச்சு, நாளைக்கு உனக்கு கூட வந்து நடக்கலாம் சரியா. ஸோ அப்படி இருக்கும்போது பிரஜன் அதுக்கப்புறம் சாண்ட்ராவை பாரு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மென்டலி பயங்கரமான ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருப்பாங்கல்ல. 19 வருஷமாக அவங்களுடைய ஒய்ஃப் கூட அவர் வந்து இருந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் ஒன்றா அனுப்பிச்சிங்க, தனியாக தானே நீங்கள் வந்து அனுப்பிச்சிருக்கணும், அவங்களுக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு உரிமையை வந்து கொடுக்கறது? ஸோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கஷ்டப்பட்டு வருத்தத்தோட அந்த ஆதங்கத்தோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் அவர்கள் வந்து பேசுகிறாரு. யாருமே இப்படி யோசிக்கவே இல்லை, கனியக்காவை தவிர அண்ட் விக்ரமை தவிர. அப்போது நம்மளுடைய சுபிக்ஷாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், ஏன்னா அவங்க 2 பேர் இருக்காங்க, ஸோ சமநிலையாக இருக்கணும்ல எல்லாருக்குமே. ஸோ நம்ம அவங்கள போய் அடிக்கிறதுக்கு போனால் கூட வந்து 2 பேரும் தான் ஒன்றா வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய சப்போர்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக நம்மளோட விக்ரம் இன்னொரு விஷயத்த வந்து சொன்னாப்புல, ஆத்தங்கர மரமே அப்படின்னு சொல்லி நான் ஒரு பாட்டை பாடிக்கிட்டு என் ஒய்ஃபை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த ஆளை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அவருடைய ஒய்ஃப் கூட டூயட் பாடிட்டு இருக்காயா, டூயட் அப்படின்ற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருத்தத்தோடு பேசியிருந்தாப்புல. கொஞ்சம் காமெடியாகவும் இருந்தது அண்ட் கண்ட்ரோல்டாகவும் இருந்தது, அதெல்லாம் தாண்டி ரொம்ப லாஜிக்காகவும் வந்து இருந்தது. அதுக்கடுத்தா நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாப்புல. அதுவும் ப்ரீஸ் பண்ணி வந்து சொன்னாப்புல. அப்பயே அரோரா என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ ப்ரீஸ் டாஸ்க்கெல்லாம் வந்துடுச்சு, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏய் பைத்தியமே, அதெல்லாம் இப்போலாம் வரமாட்டாங்க, ஒரு 70 நாட்களுக்கு அப்புறம் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடைபெறும், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ எந்த நிலைமையில் இருக்கீங்களோ அப்படியே வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. மற்றவங்களாம் வந்து இது ஓப்பன் நாமினேஷன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அது அப்படி கூட வந்து சொல்ல முடியாது, இது நாமினேஷன்லேயே வந்து சேராது, எப்படி இதை வந்து எடுத்துக்கிறதே எனக்கு தெரியல பாஸ். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் ஒரு தரமான சம்பவத்தை வந்து மக்கள்கள் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த அன்பு கேங்கெல்லாம் பயங்கரமாக இவங்களை வந்து ரொம்ப அழகாக வந்து எதிர்க்கிறதா இருக்கட்டும், இந்த பக்கம் சாண்ட்ரான்கோ வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அன்பு கேங்கை எதிர்க்கிறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு கேங்குக்குள்ளே ஒரு பெரிய வார் வந்து நடக்குது. இப்போ இந்த அன்பு கேங்கில் ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேர் உள்ளர வந்துடுறாங்க நாமினேஷனில். அந்த பக்கம் 5 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன்லேருந்து வந்துடுறாங்க. ஸோ அந்த விதத்தில் 13 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அந்த 13 பேருடைய பட்டியலை நான் இப்போ சொல்கிறேன். நம்பர் 1 அமித், 2 சுபிக்ஷா, மூன்றாவதாக ரம்யா, நாலாவதாக திவ்யா, ஐந்தாவதாக பிரஜன், ஆறாவதாக சபரி, ஏழாவதாக கனி, எட்டாவதாக கெமி, ஒன்பதாவதாக விக்ரம், பத்தாவதாக அரோரா, 11வதாக வியானா, 12வதாக பாரு, 13வதாக சாண்ட்ரா. ஸோ ஒட்டுமொத்தமாக 13 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அந்த ரெண்டே பேர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆகாமல் தப்பிச்சது. ஒன்று கமருதீன், ரெண்டாவது கானா வினோத் அவர்கள் மட்டும்தான். அண்ட் எஃப்ஜே வந்து கேப்டன்சியில் இருக்கிறதுனால அவரை நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால எஃப்ஜே அவர்களை நாமினேட் பண்ணலை. ஸோ அதை தவிர்த்து 2 பேர் மட்டும் தான் தப்பிச்சிருக்காங்க. ஸோ டோட்டலாக 3 பேர் மட்டும் தான் தப்பிச்சிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய 13 பேர் வந்து நாமினேஷனில் வந்து வந்திருக்காங்க. அது என்ன இந்த சீசனில் மட்டும் இந்த மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறேன். 12 பேர், 13 பேர், 10 பேர், 11 பேர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் நாமினேட் ஆகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு எனக்கு வந்து தெரியல. ஒரு வேளை நல்ல பிளேயர்ஸ் யாரெல்லாம் இல்லையோ அவங்களெல்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கான ஒரு வேலையாக இது இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. பட் இது வந்து பிக் பாஸ் எடுக்கக்கூடிய முடிவுகள் கிடையாது. ஆல்ரெடி 2 கேங் இருக்குல்ல, அந்த 2 கேங்கை எடுக்கக்கூடிய முடிவுகள். ஸோ இந்த நாமினேஷனில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனியக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா இவங்க 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து விளையாடுறதுனால எங்களால் ஒரு நல்ல விளையாட்டை வந்து கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஸோ எப்பயுமே இவங்க உள்ளர வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா, நான் இண்டிவிஜுவலாக தான் கேம் ப்ளே பண்ணுவேன், ஹஸ்பண்ட் வேறு அதே போல் மனைவி வந்து வேறு அப்படின்ற லெவலுக்கு தான் பேசிட்டு உள்ளர வந்தாங்க. அப்படி தான் ஃபஸ்ட்டு டேவும் இருந்தாங்க. பட் எப்பயுமே ஒன்றா தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க, ஒன்றா தான் கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒன்று அப்படின்னா அவங்க வந்துடுறாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா இவங்க வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி கனி அக்கா செம்மையான ஒரு பாயிண்ட்டை சொல்லி பயங்கரமாக நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக விக்ரம், ஓகேங்களா. ஸோ விக்ரம் அவர்களும் செம்ம பாயிண்ட் சொன்னாப்புல. அப்படி இப்படி அப்படி ஒரு பாயிண்ட் இல்லை, பயங்கரமான ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது நான் பிரஜன் அண்ட் சாண்ட்ராவை நாமினேட் பண்ணுறேன். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு சூப்பர் பவர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி மனசு ஃபீலிங் ஆகிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு அப்படின்னா நாங்கள் போய் மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு கூட வந்து நாதி இல்லாமல் வந்து உட்காந்துட்டு இருப்போம். ஆனால் கூடவே ஒரு ஆளை வந்து வச்சுட்டு இருக்கும்போது ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் மாதிரி எமோஷ்னலாக பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அந்த சூப்பர் பவரை யூஸ் பண்ணி இவங்க மற்றவங்களை டெமாலிஷ் பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் மற்றவங்களுடைய நலனுக்காகவும் இந்த சூப்பர் பவரை அவங்க கிட்டேருந்து பிடுங்கணும். ஸோ அதனால் பிரஜன் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் இந்த ஷோவில் இல்லாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி விக்ரம் அவர்கள் தரமான ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருப்பாப்புல. ஸோ அதை நீங்கள் ப்ரோமோவில் கூட வந்து பார்த்துருப்பீங்க, ஓகேவா. இவங்க 2 பேர் சொன்னது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்வதி சொன்னாங்க பாருங்கள் ஒரு ரீசன், சரியான ரீசன்.
என்னென்னா இப்படியெல்லாம் கூட ஒரு ரீசனை கண்டுபிடிச்சி நம்மளால் நாமினேட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரினா லாஸ்ட் வீக்கில் எத்தனையோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. விக்ரம் வந்து திட்டிருக்காரு, அதே மாதிரி பார்வதியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாடி ஷேமிங் பண்ணியிருக்காரு, மார்க்கிங் பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு ரீசனை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமை வந்து நாமினேட் வந்து பண்ணியிருக்கலாம். காலையில் ஒரு சாதாரணமான ஒரு கான்வர்சேஷனுங்க, சாதாரணமான ஒரு கான்வர்சேஷன், சும்மா ஜாலியான ஒரு கான்வர்சேஷன். என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, ஏமா பாரு அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இப்படி அனுப்பிச்சிட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபன்னுக்காக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை ஒரு ரீசனாக கொண்டு வந்து நாமினேஷனில் நான் வந்து அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு திவாகர் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு சர்க்காஸ்டிக்காக. ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து இருக்குது அப்படிங்கிற ரீசனை சொல்லி விக்ரம் அவர்களை வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து ரொம்ப சில்லியான ரீசன் மாதிரி தான் வந்து இருந்தது. ஓகேவா? அதே போல் தான் சாண்ட்ரா அவர்களும் சில்லியான ரீசன்ஸை சொல்லி வந்து சபரியை நாமினேட் பண்ண விஷயங்களாக வந்து இருக்கட்டும். அதே மாதிரி எல்லாருமே அப்படி தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. பெருசாக வந்து இந்த ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலிடான ரீசனை சொல்லி அழகாக வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் டம்மி பாவா தான். ஓகேவா? ஸோ இதுதான் நாமினேஷன் ப்ராசஸ். 13 பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அதுக்கடுத்தா ஃபஸ்ட் டைம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஈவினிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்தாங்கப்பா. இது ஆக்சுவலாக சொல்ல போனால் மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஆனால் ஈவினிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்குலாம் எதுவும் கொடுத்ததில்ல. ஏன்னா இவங்க சும்மா இருக்காங்களே, எதுவுமே பண்ணாமல் இருக்காங்களே, சரி ஓகே வாங்க உங்களுக்கு வந்து ஒரு ஈவினிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக ரெடி பண்ணி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த டாஸ்க் கொஞ்சம் ஃபயராக வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் எனக்கு காம்படிட்டர்ப்பா, இவங்க என்னோட லிஸ்ட்லேயே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் நம்ம விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போய் சொல்கிறாப்புல வினோத்தோடைய பேரை சொல்கிறாரு. சார் நானே காமெடி பண்ண தான் சார் வந்தேன், ஆனால் நீங்கள் பாட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட காமெடி பண்ணுறீங்க சார், அதனால் டேரெக்டான ஒரு காம்படிட்டராக நான் வினோத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சூப்பரான வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட வந்து சொன்னாப்புல விக்ரம். ஏன்னா இப்படி தான் சொல்லியிருக்கணும். ஓகே, அதுக்கடுத்து பாரு, இவங்கெல்லாம் என் லிஸ்ட்லேயே கிடையாது. ஏன்னா பாரு வந்து ஒரு வழியில் போயிட்டு இருக்கும்போது நான் வேறு ஒரு வழியில் வந்து போயிட்டுருக்கேன். குறிப்பாக ரெண்டு பேரும் ஒரு பேரல் லைன் வந்து போயிட்டு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் கிளாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்கெல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்கிறார். அதுக்கடுத்தா கனி வந்து சொல்கிறாங்க, விக்ரம் வந்து சொல்கிறாங்க. என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எனக்கு வந்து டைரக்ட் காம்படிட்டர், அவங்க ஹேண்டில் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், மெச்சூராக ஒரு திங்ஸை வந்து டீல் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு அவங்க வந்து டைரெக்டாக காம்படிட்டராக வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஸோ அதனால் நான் விக்ரமை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கனி வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவதாக கமருதீனை பற்றி சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எத்தனை தடவை இவர்கிட்ட சொன்னாலையும் இவர் என்கிட்ட வந்து சொன்னாலையும் நான் வந்து கண்டிப்பாக இவருக்கு சொன்னாலையும் அவருக்கு புரியும் போகிறதில்ல, அவர் என்கிட்ட வந்து ஏதாவது பேசினாலையும் அது வந்து புரியவும் போகிறதில்ல. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க வந்து என்னோடய லிஸ்ட்லேயே கிடையாது அப்படின்ற மாதிரி கனி அக்கா வந்து சொல்கிறாங்க. சரி, அதோடு விட்டுருந்தா பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒரு 2-3 பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஆட் ஆன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சொன்னாங்க, அதுதான் ப்ரோமோவில் கூட பார்த்துருப்பீங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் என்னமோ பெண்களின் காவலர்களாக அப்படியே ஹீரோவாக வந்து பார்க்கப்படுகிறாரு, ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் இவர் ஹீரோவாகவும் பார்க்கல, அதே போல் காமெடினாவும் பார்க்கல, அதனால இவர் என் லிஸ்ட்லேயே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க கமருதீன், சாரி நம்மளுடைய கனி. அடுத்ததாக கமருதீன் வந்து கனிக்கு வந்து பயங்கரமான ஒரு ரிப்ளை வந்து கொடுக்குறாரு. என்னன்னு தெரியுமா, இவங்கெல்லாம் என் லிஸ்ட்லேயே கிடையாது, காம்படிஷன்லேயே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க ஒரு ப்ரௌன் ஷீட்டை போட்டு ஒரு நோட் புக் மாதிரி வந்து இருக்காங்க, ஓகேவா? ஒரு வாட்டி நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எனக்கு சுத்தமாக செட் ஆகிறதே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள்லாம் என் லிஸ்ட்லேயே கிடையாது, நீங்கள்லாம் ஒரு இதுவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல கமருதீன். அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பாயிண்ட்டை மட்டும் சொல்லிவிட்டு அமைதியாக இருப்பாங்க நம்மளுடைய கனி. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சில பாயிண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப மோசமான ஒரு பாயிண்ட்ஸாக வந்து இருக்கும். குறிப்பாக நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க கனி. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் எனக்கு வந்து காம்படிட்டரே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது. சில நேரங்களில் இந்த திமிருத்தனம் வெளியே வந்தது கனிக்கிட்டு இருந்து. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துடலாம்னு நமக்கே தோணுது. பட் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க தோணுது. ஸோ அடுத்ததாக சாண்ட்ரா வந்து சில விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது ரொம்ப கான்ட்ரவர்சியலாக மாறுது. குறிப்பாக கனி அவர்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கனியெல்லாம் வந்து ஏதோ ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து ஏதோ திவாகர்கிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்களாம், ஏதோ கனியும் சாண்ட்ராவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு, சாண்ட்ராவுக்கு ஈக்குவல் கனி, கனிக்கு ஈக்குவல் சாண்ட்ரா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோலாம் சீன் கிடையாது கனிக்கு, நான் வேறு அவங்க வேறு அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க. இது வந்து மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே வந்துருக்கு கனி கிட்ட. அதுக்கப்புறம் அமித் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சார் நான் ஏன் சார் அவங்கள பற்றியெல்லாம் யோசிக்க போகிறேன், அவங்களாம் எனக்கு லிஸ்ட்லேயே கிடையாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஆடிட்டு இருக்காங்க, அதை பார்க்க தான் சார் என்னால் பொறுத்துக்கவே முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க, எவ்வளோ வந்து இதுவாக இருக்காங்க, நாமினேஷன் ப்ரீஃபாஸ் எவ்வளோ பெரிய விஷயம், அந்த விஷயத்தை தூக்கி சும்மா கொடுக்குறாங்க அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தான் சார் செம்ம கடுப்பாகுது. மற்றபடிக்கெல்லாம் இவங்க என்னமோ ஒரு இதுன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ காம்படிட்டர் அப்படி இப்படிலாம் பேசுகிற அளவுக்குலாம் சீனே கிடையாது அவங்களுக்கு. அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது. அவங்களோட கேரக்டர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து சுபிக்ஷா வந்து கேப்டன்சி டாஸ்கில் வந்து நின்றுட்டு இருக்காங்க, இவங்க மட்டும் பேசுகிறாங்களே பெண்களுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா வந்து 3 ஆம்பளைகளுக்கு நடுவில் வந்து நின்றுட்டு இருக்காங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. போயிட்டு அந்த குச்சியை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, புட்டிங்கை எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அப்போ எங்கே சார் இவங்களுடைய பெண்ணியம் எங்கே சார் போச்சு, சரியான மோசமான கேரக்டர் சார் அப்படின்ற மாதிரி கனி வந்து பேசுகிறாங்க. ஆக்சுவலாக கனி வந்து நிறைய வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா. கமருதீனுக்கு எதிராக வந்து இவன்லாம் ஒரு ஆளே இல்லை, அப்படின்னு பயன்படுத்துறதா இருக்கட்டும், அதே மாதிரி சாண்ட்ரா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் என்ன கேரக்டரு அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தைகள். இது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறணும். ஏன்னா இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால தான் திவாகரை தூக்கி வெளியே அனுப்பிச்சாங்க. ஓகே, ஸோ இதெல்லாமே வந்து அந்த தகுதி தராததுக்கு கீழே தான் வரும். ஓகேவா? இவங்க பேசுகிறதெல்லாம் நீலாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்றது, அதுக்கப்புறம் உன் கேரக்டரே அவ்வளோதான்றது. கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, லாஸ்ட் வீக்கில் தானே சொன்னாங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதுதான் பண்ணிட்டுருக்கீங்க கனியக்கா. ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த விஷயங்கள் வந்து இதுதான். ஆக்சுவலாக வந்து எனக்கு எபிசோட் ரிவ்யூ எப்படி நான் பண்ணுறதுனே எனக்கு வந்து புரியல. ஏன்னா லென்த்தான வீடியோ வேறு ஒன்று, ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக நிதானிச்சு பண்ணணும் அப்படின்னா டைம் ரொம்ப ஓவராக வந்து எடுக்குது. அவ்வளோ பொறுமையும் வரமாட்டேங்குது, வாய் வேறு திக்குது. ஸோ இருந்தாலும் என்னுடைய ஸ்டைலே வந்து பார்த்திங்கன்னா இதை ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவறு செய்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.